வணக்கம். திருமானூர் அருகே டிரைவரை ஓட ஓட விரட்டி வெட்டி கொன்ற விவசாயி அரிவாளுடன் காவல்துறையில் சரணடைந்தார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் ஒன்றியத்துக்குட்பட்ட குரத்தாக்குடி கிராமத்தை சேர்ந்தவர் மனோகரன், வயது 45. விவசாயம் செய்து வரும் இவர் விவசாய பயன்பாட்டிற்காக டிராக்டருடன் கதிர் அடிக்கும் வாகனத்தை சொந்த உபயோகத்திற்காக பயன்படுத்துவதோடு வாடகைக்கும் விட்டு வருகிறார். தற்பொழுது கல்லகம் செல்லும் சாலையில் தனியாக வீடு கட்டி அவரது மனைவி புஷ்பவள்ளி, வயது 40 மற்றும் மகன்களுடன் வசித்து வருகிறார். அதே கிராமத்தை சேர்ந்த ரமேஷ், வயது 48, டிரைவரான இவருக்கும் உறவினர்கள் யாரும் இல்லாததால் மனோகரன் வீட்டிலேயே தங்கி டிராக்டரை ஓட்டுவது உள்ளிட்ட வேலைகளை செய்து வந்தார். கடந்த சில மாதங்களாக புஷ்பவள்ளி ரமேஷ் இடையே தகாத உறவு இருப்பதாக மனோகரன் சந்தேகப்பட்டதாகவும் இதனால் ஆத்திரத்தில் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் நேற்று வாடகைக்கு டிராக்டரை ஓட்டி சென்ற ரமேஷ் காலை சுமார் 11 மணி அளவில் வீடு திரும்பினார். அப்பொழுது அங்கிருந்த மனோகரன் ரமேஷை தாக்கினார். இதனால் அதிர்ச்சி அடைந்த ரமேஷ் அங்கிருந்து ஓடினார். இதையடுத்து மனோகரன் ரமேஷை ஓட ஓட விரட்டி தன் வைத்திருந்த அரிவாளால் சரமாரி வெட்டி கொன்றார். இதில் ரமேஷ் இரத்த வெள்ளத்தில் சரிந்து விழுந்து சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். இதையடுத்து கொலை செய்யப்பட்ட பயன்படுத்திய அரிவாளுடன் வெங்கனூர் காவல் நிலையத்தில் மனோகரன் சரணடைந்தார். இது குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மனோகரனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
காலையில் 8 மணிக்கு வந்தாப்புல காட்டு அவங்க காட்டு வேலைக்கு தான் போனோம். வாய் சொல்லி கொடுத்து மனோகரன் வந்து ரமேஷை மனோகரன் தான் வெட்டினது. வண்டி வாசி ஓட்டிக்கிட்டு இருந்தான் சார்.
ம்.
இதுக்கு வந்து இன்னுமா உன் குடும்பம் மேல்மையாயிடுது, நம்ம குடும்பம் தாழ்மையாக இருக்குன்னு சொல்லி அவ பண்ணின அக்க போகிறதான். என் மகனோளால் பிரச்சனை கிடையாது, என் மகளால் பிரச்சனை கிடையாது, என் தாப்புள்ளையால் பிரச்சனை கிடையாது.
அந்த ஆள் தான் அழைச்சிட்டு வந்தான்னு சொல்லு.
அந்த ஆள் தான் அழைச்சிக்கிட்டு வந்தான். அழைச்சிக்கிட்டு வந்து இத்தனை ஆக்கினையும் பண்ணிட்டான். அவனை விடக்கூடாது. அவன் உயிருக்கு காரணம் இங்கே உயிர் இருக்கக்கூடாது. நாங்கள் எப்படி சார் இந்த இடத்த இருக்கிறது? 3 பேரும் தாப்புள்ளையும் எப்படி இருக்கிறது? நீங்களா சொல்லுங்கள்.
கரண்ட் இல்லாம ஒண்ணும் இல்லாம என்ன சார் பண்றது?
8 மணிக்கு வந்தாப்புல இந்த கொரத்தக்குடியில் தான் அவர் போய் படிப்பாப்புல. இங்கே இருக்கவே மாட்டாப்புல.
ம்.
ஒரு நைட்டு கூட இங்கே தங்க மாட்டாப்புல.
ம்.
8 மணிக்கு ஆனாலும் வீட்டுக்கு தான் போப்பில.
அது வீட்டுல ஊய போய் படுக்க மாட்டாரு சார், கோயில்ல தான் சார் படுப்பாரு.
கோயிலில் தான் அங்கேயும் மாரியம்மன் கோயிலில் தான் படுத்திருப்பாப்புல.
கோயில்ல தான் ஊர் சனத்துக்கே தெரியும்.
ம்.
அப்படியேப்பட்ட மனுஷனை இவனை நான் வெட்டாதங்கும் போது வெட்டல. நான் வண்டியை எடுக்காங்கன்னா நிறுத்தி விடுவாப்புல. வண்டியே எடுக்கணும்னு சொல்லாமல் ஒன்றுமே சொல்லாமல் நீ வெட்டினா காரணம் என்ன?
யாராச்சும் வெட்டி உயிரை பறிக்க போடுன்ட்டு அவன் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டா சார். அவன் வெட்ட சொல்லியே சொல்லிவிட்டா.
நீ அப்படி இருக்கும்போது உன் பொண்டாட்டியை வெட்டு, உன் மௌனம் இருக்கான்னு ஒன்று வெட்டு. இதுதான் நிறுத்திருங்க. அவனு இப்படி பண்ணிவிட்டு போனானே.
காட்டுலலாம் பொம்பளைலாம் தைரியம் இல்லைன்னா வந்து இருக்க வைக்காது. இருந்து தடுத்து என்ன இது.
இருந்ததுன்னு வச்சுக்க. தடுக்க.
அந்த 5000 கொடுத்துட்டேன் இல்லையா அந்த ஐயா சாமி.